ஆதி பாரதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். அழகரையும் ஆதியையும் பிரிக்கிறதுக்காக திட்டம் போடுறாப்புல தர்மலிங்கம். அந்த திட்டத்தை தவிடு பொடியாக்குறாப்புல நம்ம அழகர். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து ஆண்டாள் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இனிமேல் வந்து ஆதியை வந்து எக்காரணம் கொண்டும் நான் வந்து பிரிய மாட்டேன் அப்படின்னோடனே, இதே மனசோடையே இரு, தயவு செஞ்சு வந்து ஆதி மாதிரி ஒரு புருஷன் வந்து கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, நான் ஏண்டி வந்து அவரை வந்து இனிமேல் பிரிய போகிறேன், அவரை பற்றி தான் எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னோடனே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆதி வந்து அழகருக்காக வந்து ஒரு ஜவுளி கடை வந்து திறக்க போகிறாப்புல மதுரையில் அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர் டி, நம்ம காலம் பூரா வந்து நம்ம 4 பேரும் வந்து பிரியாமல் எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, நிச்சயமாக நீ ஏன் கவலைப்படுற, நம்ம எப்போதுமே சந்தோஷமாக இருப்போம்னு பாரதி வந்து வாக்கு கொடுத்துட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஆதியை பார்த்தோன்னே வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்து வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே, ஒரு 5 நிமிஷம் வந்து என்ன ஏதுன்னு எதுவும் கேட்காதீங்க, உங்களோட வந்து நீங்கள் சொல்லி வச்சுருக்கிறதெல்லாம் ஒரு 10 நாளைக்கு வந்து அப்புறமா பார்த்துக்கலாம், இப்போதைக்கு என்னை வந்து உங்களை கட்டி பிடிச்சிட்டு அழணும் அப்படின்னோடனே, என்ன ஆச்சு பாரதி, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் வந்து அவ்வளோ கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னோடனே, என்ன ஆச்சுங்க, ஏன் வந்து இப்படி சொல்கிறீங்க, நான் சொல்கிறேன் ஒரு 2 நிமிஷம் கழித்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆச்சு அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் வந்து அழகருக்காக வந்து இப்படி ஒரு விஷயத்த செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க அப்படி ஒன்றும் நான் பெருசாக செய்யலைங்க, அவர் வந்து கஷ்டப்படுறாருல அதுக்காக தான் செஞ்சேன் அப்படின்னு. ஒரு விஷயம் நான் சொல்லட்டுமா, அழகரை வந்து எனக்கு வந்து நான் 5வதுலேருந்து 7வது வரைக்கும் படித்தேன்ல, அப்போ மட்டும்தான் எனக்கு தெரியும். அப்புறமா பல வருஷம் கழிச்சு வந்து நான் காலேஜ் படித்து முடித்தோடனே தான் அவனை ஃபோன் நம்பரை கண்டுபிடிச்சி அவனை 2-3 தடவை தான் மீட் பண்ணியிருப்பேன். எனக்கு வந்து அவனை எதுக்காக பிடிக்கும்னு உனக்கு தெரியுமா அப்படின்னா, எதுக்காக அப்படின்னோடனே, அவன் சின்ன வயசுலேயே வந்து அவன் சாப்பாடு எடுத்துகிட்டு வருவான். அப்போவே வந்து அவன் வந்து கையில் நிறைய காசு வச்சுருப்பான். சப்போஸ் வந்து சாப்பிட முடியலன்னு வச்சுக்க, ஏன் பசிக்குதுன்னு கேட்டால் அந்த அவனோட சாப்பாடை மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துட்டு அவன் பட்டினி கிடப்பான். அந்த ஒரு நல்ல குணத்துக்காக தான் வந்து நான் அழகரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க. நம்ம உங்ககிட்ட வந்து ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு ஆதி கிட்டக்க வந்தோடனே, இன்னும் அந்த 10 நாள் முடியல ஆதி, அதுக்கப்புறமா நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது, கேடி என் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் ஆதி வந்து கார் ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்போ வந்து பார்த்தா அழகருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் வந்து எடுக்காமல் வந்து அப்படியே நின்றுட்டுருக்காப்புல. இவங்க வந்து ஆண்டாலும் சரி அழகர் 2 பேரும் வந்து சினிமாவுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்கப்ப ஆதி வந்து ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டியா அப்படின்னோடனே, இல்லைடா நான் இப்போ போய் ஆகணுமா அப்படின்னா, ஆமாம் உன் கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காக ஒரு முக்கியமான இடம் வந்து பார்த்து வச்சுருக்கேன், அதை போய் நீ மதுரையில் பார்த்துரு அப்படின்னோடனே, இல்லைடா நாளைக்கு போய்க்கலாமா அப்படின்னு, ஏன் இப்போ என்ன பண்ணுற அப்படின்னோடனே, இல்லை சினிமாவுக்கு போகலான்னு, இதனால தான்டா நீ வந்து எப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்க, நான் சொல்கிறத முதல்ல செய் அப்படின்னு திட்டிட்டு வந்து நான் நேரில் வந்து உன்னை வெளுத்தெடுத்துப்பேன், போய் கடையை முதல்ல வந்து கண்டுபிடிக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க.
அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி போவேணா, வேலை கொடுத்துருக்கான் ஆதி, நம்ம கடை பார்க்கறதுக்காக நான் போகிறேன், நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் மாப்பிள்ள, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, ஆதி வந்து பணத்தில் வந்து நிறைய வச்சுருக்கேங்கிறதுக்காக உங்களை வந்து வேலைக்கார மாதிரி நடத்துகிறான், அது சரியாக வராது, அதனால் இப்போ என்ன உங்களுக்கு பணம் தானே வேணும், நான் 50 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு சொல்லி செக் எழுதி கொடுத்துட்டு, அந்த கடையை நீங்கள் உங்கள் சொந்தமாகவே வாங்க, அவனை வந்து இதில் வந்து சேர்த்துக்காதீங்க, அப்போ தான் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே தர்மலிங்கம் கொடுத்த பேப்பரை வந்து கிழிச்சு தூக்கி வீசி எறிஞ்சிடுறாங்க. தப்பாக நினச்சிக்காதீங்க, ஆதியை வந்து சரி இந்த அழகரையும் சரி ஏமாற்றி பிரிச்சிடலான்னு நினைக்கிறீங்களா, அதெல்லாம் கனவுல கூட நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்கன்னு சொல்லி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ஆண்டாள் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல, ஆமாம் என்னாச்சு, ஏன் வந்து உன் புருஷன் நான் சொல்கிறத கேட்கல? இல்லைப்பா ஆதி வந்து ரொம்ப நல்லவர்ப்பா, நீ வந்து தப்பாக வந்து புரிஞ்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவங்களும் சப்போர்ட் பண்ணி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து தர்மலிங்கம் வந்து இவங்க எல்லாரையும் பிரிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ஆதியை பற்றி தப்பாக பேசுனா அழகருக்கு கோவம் வருது, அழகரை பற்றி பேசுனா ஆதிக்கு கோவம் வருது. இவங்க ரெண்டு பேரை வந்து பிரிக்கவே முடியலை. ஒரு வேளை வந்து இந்த பக்கம் ஆதிக்கும் பாரதிக்கும் சண்டை வர வாய்ப்பு கம்மி, இப்போ தான் சேர்ந்துருக்காங்க. இப்போ ஆண்டாளையும் அழகரையும் பிரித்தா கூட வந்து சரியாக வராது. இவங்களை சேர்த்து வைக்கிறதுக்காக பாரதி வந்துடுவா, இல்லை ஆதி வந்துடுவா. இப்போ வந்து ஆண்டாளையும் பாரதியையும் சண்டை போட்டு பிரிய வைக்கிறது தான் ஒரே வழி. அப்படி அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்கன்னா அவன் அவன் பொண்டாட்டிக்காக வந்து ஆதரவாக பேசி இவங்க வந்து ஈஸியாக பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காப்புல. செம்ம மாசாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக வந்து ஆண்டாள் வரா, என்ன மாப்பிள்ளை போய் பார்த்துட்டாப்லையா அப்படின்னோன்னா, ஆ எல்லாம் பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறேன். இந்த ஆதி வந்து ரொம்ப நல்ல பையனாக தான் இருக்கான், இந்த பாரதி தான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டா போல் அப்படின்னு சொன்னோன்னே, அவங்க அம்மா மேலே உள்ள கோவம்லாம் போயிடுச்சா அப்படின்னா, இப்போதைக்கு கோவம் இல்லாமல் போயிடுச்சுன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த எல்லா விஷயத்தையும் பண்ணது அவன் ஸ்வேதாவோட மாமா தானே பண்ணியிருக்காப்புல. அப்போ அவர் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு பாரதி கிட்ட வந்து இது ஏன் வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து அந்த சாரதா மாமா மேலே வந்து பழிய போடணும் அப்படின்னு கேட்டோன்னே, அதான்ப்பா எனக்கும் ஒன்றும் புரியலை அப்படின்னோடனே, ஆமாம் உனக்கு அந்த ஸ்வேதாவோட நம்பர் இருக்கா அப்படின்னோடனே, ஆ இவன் என்கிட்ட இல்லைப்பா, ஆனால் அழகர் வந்து நேர்லேயே போய் ஸ்வேதாவை பார்த்து பேசி கண்டுபிடிச்சிருக்கான் பாரதின்னு ஏற்கனவே வந்து ஒரு தடவை வந்து ஆதி ஃபோட்டோ கொடுத்ததுனால அதை வச்சு நம்பர்லாம் வச்சுருக்காப்புல. அப்போ அந்த நம்பரை ஸ்வேதா நம்பரை வாங்கி கொடு, இதை வச்சு நான் வந்து இந்த பாரதி மனசில் உள்ள வந்து சாரதாம்மா மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறத நான் நிரூபிக்கிறதுக்கு ஒரு திட்டம் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. அதோட இந்த எபிசோட் சூப்பராக முடியும்.